Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இப்போது சென்னை எக்மோர்லேருந்து காசிமேடு மீன் மார்க்கெட் தாங்க போக போகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான சண்டே. இப்போ இங்கேருந்து காசிமேடு மீன் மார்க்கெட் போகிறோம். அங்கே என்னெல்லாம் மீன் வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லை, சூப்பர் சூப்பரான வீடியோஸ்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. என் கூட ஜாயின் பண்ணுங்கள், வீடியோ பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து என்னுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
லாஸ்ட் டைம் நான் போகும்போது மீன் பிடி தடைக்காலம், அதனால மீன் ரொம்ப வரத்துக்கு குறைவாக தான் இருந்தது. ஆனால் இப்போ எப்படி இருக்குன்றதையும் நான் பார்க்க போகிறேன். இன்னும் வெரைட்டிஸ் நிறைய இருக்கும். கேட்ச் கேட் கேட்ச் அது எல்லாமே பார்க்கலாம் வாங்க.
எக்மோர் பிரிட்ஜு ஏறி இறங்கி ரைட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். காலையில் ஆறு மணிக்கு சென்ட்ரல் ஸ்டேஷன் எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். இப்போது சென்ட்ரலுக்கு அடுத்ததாக ஃபோர்த் ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம பாரிஸ் கார்னரே வந்து ரீச் பண்ணிட்டோங்க. பாரிஸ் கார்னருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சென்னை பீச் ஸ்டேஷன். பீச் ஸ்டேஷன்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரிட்ஜு, அதுலேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணி ரைட்டு கட் பண்ணால் உங்களுக்கு வர்றது தான் இந்த ராயபுரம் பிரிட்ஜு. ஏறி இறங்கின உடனே
இப்போது பீச் ஸ்டேஷன் தாண்டி ரைட் ஹேண்ட் சைடு ராயபுரம் தான் போயிட்டுருக்கோம். காசிமேடு வந்த உடனே நான் சொல்கிறேன்.
நீங்கள் நிறைய மீன் வாங்கணுன்னா இந்த காசிமேடு மீன் மார்க்கெட்டுக்கு வரலாம். இதுதான் காசிமேடு சிக்னல். சிக்னல் தாண்டின உடனே ரைட் ஹேண்ட் சைடில் ஹெச்பி பெட்ரோல் பங்க் வருங்க. அப்படியே ரைட்டு கட் பண்ணால் நம்ம இப்போ இந்த டெஸ்டினேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். வாவ், இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது காசிமேடு மீன் மார்க்கெட். மொத்த வியாபார இடத்துலையே உங்களுக்கு சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
Pebbles Tamil.
இப்போது நீங்கள் பார்க்குறதா இந்த காசிமேடு மீன் மார்க்கெட்டு. சும்மா கல்லை கட்டுதுங்க, அந்த அளவுக்கு வெரைட்டி ஃபிஷ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துட்டே போகலாம் வாங்க.
இந்த இடத்துல பெரிய போட் எல்லாமே வந்து பார்க்கிங் பண்ணுறதா நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடத்துல இருந்து ஆண் பாப்பம் பாண்டியராஜன் மாதிரி வரலாம் வரலாம் வரலான்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். இந்த இடத்துல இந்த போட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிடிச்ச மீனை அன்லோடிங் பண்ணுறதுக்கு தான் வந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த போட்லேருந்து மீன்பாடி வண்டியில் எக்ஸ்போர்ட்டுக்கு ஹோல்சேலுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போகிறதாங்க. இங்கே கூட கணக்கில் தான் இங்கே வியாபாரம் நடைபெறும். அதனால் நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரியும் வாங்கிக்கலாம். கூறு கணக்குலேயும் இருக்கும். கூறுனா அந்த முழு கூறு நீங்கள் ஃபுல்லாக வாங்குற மாதிரியாக தான் இருக்கும். இங்கே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மீன்களோட ஒரு கொண்டாட்டம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் இங்கே உங்களுக்கு மீன்கள் இருந்தது. சண்டேஸ்னாலே மீன் அதிகமாக தான் வாங்குவாங்க. இப்போ இந்த கூடையில் நீங்கள் பார்க்குற இந்த மீன் எல்லாமே வந்து ஒரு ரெண்டு குடும்பத்துக்கு சேர்ந்த மாதிரியான மீன்கள்லாம் தான் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இங்கே கூரும் அவைலபிளாக இருக்குது. ஒரு வீட்டுக்கு தேவையான மீன் கூட நீங்கள் இந்த இடத்துல பேரம் பேசி வாங்கிக்கலாங்க. எல்லாமே உங்களுக்கு eight hundred, thousand, thousand two hundred அந்த ரேஞ்சில் இங்கே அவைலபிளாக இருக்குது.
ஓகே வியூவர்ஸ், உள்ளே என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா நிறைய மீன் வரத்து இப்போ இருந்தது. நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. அதெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்து நம்மளோட மெயின் ஜங்ஷன் இருக்குது. அது இல்லாமல் ஃபிஷ் கட் பண்ணுற இடமும் இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
ஃபிஷ்ஷு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்ததாக நான் போகிறது பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நேரம் பெரிய போட்டில் எப்படி மீன் கொண்டு வந்தாங்கன்றதை பார்த்தீங்க. இங்கே உங்களுக்கு விசை படகு எடுத்துகிட்டு போய் சிக்ஸ் ஹவர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர ஃபிஷ்ஷஸ் எல்லாமே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த விசைத்தறி படகு இருக்கிறது தாங்க ஒரு மெயின் பிளேஸ்னே சொல்லலாம். நாள் முழுக்க இந்த படகுல வர்ற மீன்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
வலையிலேருந்து உங்களுக்கு நெத்திலி மீன், பொடி மீன்லாம் வந்து இருக்கு.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் மீன்கள் தாங்க. இந்த சின்ன சின்ன மீன்கள் தான் இன்றைக்கி அதிகமாக கிடச்சிருக்கு. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
செட்டிநாடு ஹோட்டல்லலாம் உங்களுக்கு மீன் குழம்பு வரும் பார்த்தீங்களா, அந்த பொடி மீன் சூப்பராக இருக்கும். ஆ
இந்த இடத்துல தான் மீன்கள் ஏலம்லாம் விடுவாங்க. இப்போ அதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க.
இரநூத்தம்பது ரெண்டு பேர் இரநூத்தம்பது இரநூத்தம்பது முந்நூறு முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது.
எட்நூறு எட்நூறு அது மீன் நிறைய விலை கேளுங்க. எட்நூறு ஐம்பது விடுமா, ஐம்பது விடுமா. தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது.
சென்னையோட பல பகுதிகளுக்கு மீன் வியாபாரம் செய்கிறவங்க இங்கே இருந்து தான் ஏலத்தில் எடுப்பாங்க. அது ஒரு கூடைக்கு ஒரு ரேட்டுங்க.
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு.
நெத்திலி இல்லை இல்லை நெத்திலியா?
கூடையில மீன் இருக்குது பாரு, இல்லைன்னா நீ எடுத்துக்கணும். இந்தா, இவன்கிட்டயே ஒரு கூடை வாங்கிக்கோ. ஆ, கூட கூட இரநூறுவா நம்ம கையில இருக்குது. கூட நாலாயிரத்தி முந்நூறு நானூறு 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 ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு.
பாறை மீன்லேயே நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த எறாவெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? டைகர் எறா சும்மா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் பாறை, நகர மீன் இருக்குது, சங்கரா இருக்குது.
எட்நூத்தி ஐம்பது எட்நூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இந்த இடத்துல தான் சென்னையோட பல பகுதிகளுக்கு மொத்த வியாபாரமாகட்டும் சிறு வியாபாரத்துக்கும் மீன்கள்லாம் வாங்குவாங்க. எறாலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கூடைக்கு என்ன ரேட்டோ அதை ஏலத்தில் எடுத்துகிட்டு தான் இங்கே இருந்து வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்கே நம்ம பார்த்தது முழுக்க முழுக்க பெரிய பெரிய மீன்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன் குழம்புகளுக்கு உண்டான சின்ன சின்ன மீன்லாம் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லை, ஃப்ரெஷ் மீனை வலையிலேருந்து எடுத்து கரையில் போடுறதையும் நம்ம இங்கே பார்க்கலாம். பக்கத்துலேயே நிறைய வலையை பிரித்து மீன் எடுக்கிறத இங்கே வரும்போது நீங்கள் ஃப்ரெஷ் மீன் இங்கேருந்தே பர்ச்சேஸ் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு முன்னாடியே கூடையில் கடம்பா, எறா, சங்கரான்னு நிறைய வெரைட்டிஸில் இங்கே மீன்கள் உங்களுக்கு கூடைக்கும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே நண்டும் அவைலபிளாக இருக்குது. பழவேற்காடு நண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ராயபுரத்துலேயே அவைலபிளாக இருக்குங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அதுவும் உயிரோட இந்த நண்டை தோல் உரிக்கிறத பார்க்கறதுக்கே சான்ஸே இல்லை, வேற மாதிரியா இருந்ததுங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா எழுநூறுவா அந்த ரேஞ்சில் போயிருந்தது.
நத்தை தானே இது?
ஆமாம், இது சங்கு சொல்லுவாங்க, பாத்திரம் என்னவாங்க இதை.
அது ஆக்டோபஸ் இவ்வளோ பெருசாக இருக்கு.
இல்லை இல்லை, இது தாள கடமை, இந்த ஊசி கடமை வருதுல அந்த இது அதான்.
ஆ Right, thanks. அந்த நத்தை பார்த்தீங்கன்னா மெடிக்கலுக்கு எல்லாமே ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இது தாங்க. மீனில் மருத்துவமும் இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இங்கே பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சிருச்சு. சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு ரீட்டைலுக்கு உண்டான ஷாப்ஸும் இருக்குது. ஆனால் இங்கே ஒன்று ரெண்டுலாம் கொடுக்க மாட்டாங்க. ஒன்று சின்ன கூடை இல்லை பெரிய கூடை. உண்மையிலேயே நீங்கள் இங்கே வரும்போது மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கேயே உங்களுக்கு தேங்காய் பாறை இருக்குது, வஞ்சரம் இருக்குது, ஷீலா இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் ஆனால் நீங்கள் பார்கெயின் பண்ணி பே கேட்டு வாங்கிக்கோங்க. எப்படியும் காசிமேடில் ஒரு தடவை நீங்கள் மீன் வாங்க வந்தீங்கன்னா அடுத்த தடவையும் அதே கடையில் மீன் வாங்கணும்னு சொல்ல முடியாது. வரத்து எப்படியோ வியாபாரம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். நான் இங்கே வாங்கினது பார்த்தீங்கன்னா இந்த இரநூறுவா காணாங்கத்தை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷீலா. ஷீலாலாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் போயிட்டுருக்கு. பேரம் பேசி ஒரு நானூறுரூவாய்க்கு வாங்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமராமேன் வந்து சங்கர ஒன் ஃபிஃப்டிக்கு பேரம் பேசி இந்த மீனெல்லாம் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம போய் பார்க்க போகிறது Cutting செக்ஷனுக்கு வாங்க போகலாம்.
இந்த Cutting செக்ஷனில் நிறைய மீன் கட் பண்ணுற கடைகள் இருக்குது. அதை நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. இதில் நான் பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு வஞ்சரம் கட் பண்ணுற ஒரு சூப்பரான ஷாப்பு தான். முன்னாடி இருக்கிற கூடையிலேயே அவ்வளோ வஞ்சரம் இருந்தது. அண்ணனோட Cutting பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. இந்த மாதிரி வஞ்சரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கட் பண்ணுறதுல அது கரெக்டாக அந்த கிராம் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த மீன் ஃப்ரை ஆகி வரும்போது அந்த டேஸ்ட் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ணனோட Cutting சான்ஸே இல்லை. ஃப்ரெஷ் வஞ்சரம் சூப்பராக கட் பண்ணிகிட்டு இருந்தாருங்க. இப்போ வாங்க, நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா சாதாரண மீன் தான், காணாங்கத்தையும் சங்கராவும் தான். அதையும் கட் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்புறேங்க.
ஓகே வியூவர்ஸ், நம்ம வந்த வேலை முடிஞ்சுது. சூப்பராக இருந்தது. இங்கே தனியாக Cutting உங்களுக்கு செக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்லைஸ் Cutting லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்தது, வேற மாதிரி வேற மாதிரியா இருந்தது. இப்போது நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஃபிஷ் எல்லாம் வாங்கிட்டோம், கட் பண்ணிட்டோம். நானும் போயிட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறேன். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் இதோட ஃபினிஷ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.
Pebbles Tamil.